إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் பல படைப்பினங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறான். அந்த படைப்பினங்களுக்கு மத்தியில் ஒரு சிறந்த படைப்பாக மனிதர்களாகிய நம்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறான். இந்த வானங்கள், இந்த பூமி, இந்த பூமியில் இந்த மனிதர்கள் ஒரு நோக்கம் இல்லாமல் அப்படியே படைக்கப்படவில்லை. மாறாக ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக, ஒரு மகத்தான நோக்கத்திற்காக, ஒரு மிக முக்கியமான நோக்கத்திற்காக தான் இந்த வானங்கள், இந்த பூமி, இந்த பூமியில் இந்த மனிதர்கள், ஜின்கள் போன்ற படைப்பினங்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை குர்ஆன் ஹதீஸை படிக்கும் பொழுது நம்மால் உணர முடியும். அந்த நோக்கம் என்ன? இந்த மனிதர்கள் பிறந்து புத்தி சுவாதீனம் வந்த பிறகு, அறிவு வந்த பிறகு, மெச்சூரிட்டி வந்த பிறகு திருமணம் முடித்து குடும்பமாக வாழ வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், சந்தோஷமான வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும், இவைதான் படைக்கப்பட்ட நோக்கமா என்று கேட்டால் கிடையாது. இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் தேவைகள். இதெல்லாம் தேவைகள். அந்தந்த காலம் அந்தந்த நேரம் வரும் பொழுது அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இவை படைக்கப்பட்ட நோக்கம் கிடையாது. மனிதர்கள் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? இந்த வானம், இந்த பூமி போன்ற படைப்பினங்கள் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பக்கரா அத்தியாயத்திலே சொல்கிறான், இந்த பூமியில் உள்ள விஷயங்கள் உங்களுக்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் மனிதர்களை நம்மை பார்த்து சொல்கிறான். பூமி, பூமியில் உள்ள விஷயங்களை அல்லாஹ் உங்களுக்காக படைத்தான். சரி, மனிதர்களை அல்லாஹ் எதற்காக படைத்தான்? அதற்கான பதிலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாரியாத் அத்தியாயத்திலே சொல்கிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை மட்டுமே வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. ஆகவே ஜின்கள் என்கிற படைப்பும் சரி, மனிதர்கள் என்கிற படைப்பும் சரி, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் படைக்கப்பட்ட நோக்கம். மற்ற விஷயங்கள் எல்லாமே தேவைகள் அல்லது இந்த நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்கு தேவையான விஷயங்கள் தானே தவிர படைக்கப்பட்ட அடிப்படை நோக்கம் படைத்த இறைவனை மட்டுமே வணங்குவது. இதைதான் நாம் என்ன சொல்வோம்? ஏகத்துவ கொள்கை.
ஓர் இறை கொள்கை. அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்கு தகுதி உள்ளவன். அல்லாஹ் ஒருவன் தான் இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். அல்லாஹ் தன்னுடைய எல்லா செயல்பாடுகளிலும், அல்லாஹ் தன்னுடைய ஒவ்வொரு தன்மையிலும் பண்பிலும் தனித்தவன். அல்லாஹ்வுக்கு நிகராக யாரும் இல்லை, அல்லாஹ்வுக்கு ஈடாக எதுவும் இல்லை. இதுதான் ஏகத்துவ கொள்கை. இந்த ஏகத்துவ கொள்கைதான் அகிலங்கள் அனைத்துமே இந்த பூமி, இந்த பூமியில் மனிதர்கள், ஜின்கள் படைக்கப்பட்ட அடிப்படை நோக்கமாகும். ஆகவேதான் அன்பானவர்களே, இந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்தவர்களாக, அதை நன்கு புரிந்தவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த படைக்கப்பட்ட நோக்கத்தையே புரிந்து கொள்ளாமல், எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற அந்த உன்னதமான நோக்கத்தையே அறியாமல் நாம் வாழ்வோமே ஆனால், நோக்கத்தை அறியாத மக்களாக, திசை மாறி பயணிக்கக்கூடிய மக்களாக, அலட்சியத்தில் உள்ள மக்களாக நாம் கருதப்படுவோம். ஆகவேதான் படைக்கப்பட்ட நோக்கம் இந்த ஏகத்துவ கொள்கையை தன்னுடைய வாழ்க்கையில், தன்னுடைய செயல்பாடுகளில் நிலை நிறுத்துவது, இதுதான் நாம் படைக்கப்பட்ட நோக்கம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த வானங்கள், இந்த பூமி, மனிதர்கள் இந்த ஏகத்துவ கொள்கைக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறன என்பதை நாம் இந்த வசனத்தை கொண்டு பார்த்தோம். படைக்கப்பட்ட பிறகு மனிதர்கள் இந்த பூமியில் படைக்கப்பட்டு விட்டார்கள். படைக்கப்பட்ட பிறகு இந்த மனிதர்கள் தொடர்ந்து இதே ஓரிரை கொள்கையில் நிலைத்திருப்பார்களா, உறுதியாக இருப்பார்களா ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மக்களும் என்று சொன்னால் கிடையாது. மாறாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு வந்த பிறகு ஒரு பத்து தலைமுறை, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் என்று ஒரு பத்து தலைமுறை அல்லது பத்து நூற்றாண்டு வரை எல்லோரும் இந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்து படைத்த இறைவனை மட்டுமே, அந்த ரப்பை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள். ஆனால் பத்து தலைமுறைக்கு அடுத்து அல்லது பத்து நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த ஏக இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய, ஷிர்கு செய்யக்கூடிய வழிகெட்ட சிந்தனைகள் மனிதர்களுக்கு மத்தியில் வந்தன. ஷைத்தான் மக்களை வழிகெடுத்தான். ஆகவே அல்லாஹ்வுக்கு, ரப்புக்கு இணை வைக்கக்கூடிய செயல்பாடுகளும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய கொள்கையும் சிந்தனைகளும் மனிதர்களுக்கு மத்தியில் தோன்றின. அதற்கடுத்து மக்கள் என்ன செய்தார்கள்? ஒவ்வொரு காலத்திலும் திசை மாறி மாறி போனார்கள். ஆகவேதான் அந்த மக்களை நேர்வழியின் பக்கம் அழைப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து என்ன செய்தான்? தூதர்மார்களை அனுப்ப தொடங்கினான், ரசூல்மார்கள். ஆகவேதான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இருந்து ஆரம்பித்து இறுதி ரசூலாகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா ரசூல்மார்களும் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த தூதுத்துவத்திற்கு பின்னால் உள்ள மிக முக்கியமான நோக்கம் இந்த ஏகத்துவத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதுதான். படைக்கப்பட்ட நோக்கத்தை மக்களுக்கு புரிய வைப்பதுதான் அவர்களுடைய தூதுத்துவத்தின் அடிப்படை நோக்கம். இந்த நோக்கத்திற்கு அடுத்துதான் என்னது? அவர்களுக்கு சட்டத்திட்டங்களை சொல்வது, நற்குணங்களை போதிப்பது, இதெல்லாம் அடுத்துள்ள நோக்கங்கள். அடிப்படை நோக்கம் ஏகத்துவ கொள்கை சொல்வதுதான். ஆகவேதான் நஹல் அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ் வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு உம்மத்திலும், ஒவ்வொரு சமூகத்திலும், ஒவ்வொரு காலத்தில் பூமியில் எந்தெந்த பகுதியிலெல்லாம் உம்மத் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு சமூகம், ஒரு கூட்டம், ஒரு கவும் வாழ்ந்திருக்குமோ, அப்படிப்பட்ட ஒவ்வொரு உம்மத்திலும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்? தூதர்மார்களை அனுப்பியிருக்கிறான். அந்த தூதர்மார்கள் எந்த அடிப்படை விஷயத்தின் பக்கம் மக்களை அழைத்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு உம்மத்திலும் ஒரு ரசூலை நாங்கள் அனுப்பினோம். அனிஅபுதுல்லாஹ் வஜ்தனிபு தாகூத், அல்லாஹ்வை வணங்குங்கள், பொய் தெய்வங்களை விட்டு விலகிருங்கள் என்கிற செய்தியை கொடுத்து. ஆகவே ஒவ்வொரு ரசூலுடைய அடிப்படை அழைப்பு, ஒவ்வொரு ரசூலுடைய அடிப்படை அழைப்பு அனிஅபுதுல்லாஹ் வஜ்தனிபு தாகூத், அல்லாஹ்வை வணங்குங்கள், பொய் தெய்வங்களை விட்டு விலகிருங்கள். இதுதான் அடிப்படை நோக்கமாக இருந்தது. அல்லாஹ்வை வணங்குவது என்பது ஏகத்துவம் கிடையாது. மாறாக என்னது? அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்காமல் இருப்பது, இந்த இரண்டும் சேர்ந்தால்தான் என்னது? ஏகத்துவம். அல்லாஹ்வை வணங்குவது என்பது ஏகத்துவம் கிடையாது. அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவது, அல்லாஹ்வை வணங்குவது அல்லாஹ் அல்லாதவர்களை கைருல்லா என்று சொல்வோம். அல்லாஹ் அல்லாதவர்களை கைருல்லா, அது யாராக இருந்தாலும் சரி, அது செடி கொடியாக இருந்தாலும் சரி, அது கற்களாக இருந்தாலும் சரி, அல்லது அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, மலக்குமார்களாக இருந்தாலும் சரி, ஜின்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கைருல்லா, அல்லாஹ்வை தவிர யாராக இருந்தாலும் அவர்களை வணங்காமல் இருப்பது, மேலும் அல்லாஹ்வை வணங்குவது, இதுதான் ஏகத்துவம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு ரசூலாக அனுப்பப்பட்ட அந்த காலகட்டத்தை நாம் எடுத்து பார்த்தால், அந்த காலத்தில் இருந்த அந்த மக்கத்து காஃபிர்கள், அபூ ஜஹல், அபூ லஹப் என்றெல்லாம் சில பெயர்களை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போமே, இஸ்லாத்தின் எதிரிகள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகள் என்று. அந்த அபூ ஜஹல், அபூ லஹப் போன்றவர்கள் அல்லாஹ்வை வணங்கவில்லையா என்று கேட்டால் இல்லை, அல்லாஹ்வை வணங்கினார்கள். அபூ ஜஹல், அபூ லஹப் போன்றவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள். அவர்களுக்கும் தெரியும் இந்த வானத்தை, இந்த பூமியை படைத்தது அல்லாஹ் தான் என்று. ஆனால் பிரச்சனை என்ன? அல்லாஹ்வை வணங்குங்கள், பொய் தெய்வங்களை விட்டு விலகி இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதில் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்கிற கட்டளை அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். ஆனால் இரண்டாவது கட்டளை, பொய் தெய்வங்களை விட்டு விலகி இருங்கள், அதை அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. அந்த அபூ ஜஹல், அபூ லஹப் போன்றவர்கள் இந்த ஏகத்துவ கொள்கைக்கு நேர்மாறாக இணை வைத்தல், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்தல் என்கிற அந்த கொள்கையில் இருந்து சிலைகளை வணங்கி வந்தார்கள். மேலும் அவர்களுடைய கொள்கை என்னவாக இருந்தது என்று பார்க்கும் பொழுது, மலக்குமார்களை அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று சொன்னார்கள். அந்த மக்கத்து காஃபிர்கள் மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள். மேலும் அந்த மக்காவில், மக்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் பழைய காலத்தில் வாழ்ந்த நல்லடியார்களை கூட அவர்கள் செய்தார்கள், சிலையாக வைத்து வணங்கி வந்தார்கள். அவர்கள் வணங்கி வந்த முன்னூத்தி அறுபது சிலைகளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெயரிலும் ஒரு சிலை இருந்தது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பெயரிலும் ஒரு சிலை இருந்தது. ஆகவே நல்லடியார்களை வணங்குவது என்கிற ஒரு கொள்கையும் அந்த மக்கத்து காஃபிர்களிடத்தில் இருந்தது. அதே போல்தான் கற்களையும் வணங்கி வந்தார்கள், சில செடி கொடிகளையும் வணங்கி வந்தார்கள். இலந்தை மரம் இருக்கும், சித்ரா என்று சொல்வார்களே, அந்த இலந்தை மரத்தில் என்ன செய்வார்கள், ஒரு போருக்காக வேண்டி கிளம்பும் பொழுது தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் அந்த இலந்தை மரத்தில் தொங்கவிட்டு அடுத்து அந்த ஆயுதங்களை ஏந்தி போருக்கு புறப்படுவார்கள். கேட்டால் என்னது, இப்படி இந்த இலந்தை மரத்தில் ஆயுதங்களை தொங்கவிட்டால் அந்த போரில் நமக்கு உறுதியாக வெற்றி கிடைத்தே தீரும். அந்த மரத்திலிருந்து ஏதோ பரக்கத் வருவது போல், அந்த மரத்திலிருந்து பாக்கியம் கிடைப்பது போல் அவர்கள் நம்புவார்கள். பாருங்கள், செடி கொடிகளையும் அல்லாஹ்வுக்கு இணையாக வைக்கிறார்கள். ஆகவே அந்த மக்கத்து காஃபிர்கள் மலக்குமார்களை அல்லாஹ்வுக்கு இணையாக்கினார்கள், நல்லடியார்களை அல்லாஹ்வுக்கு இணையாக்கினார்கள், கற்களை அல்லாஹ்வுக்கு இணையாக்கினார்கள், செடி கொடிகளை அல்லாஹ்வுக்கு இணை இணையாக்கினார்கள், ஜின்களையும் அல்லாஹ்வுக்கு இணையாக்கினார்கள். ஆகவே அல்லாஹ்வை வணங்குவது போதாது. மக்கத்து காஃபிர்களும் அல்லாஹ்வை வணங்கினார்கள். அல்லாஹ்வை வணங்குவது போதாது, மாறாக அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும். மலக்குமார்கள், நல்லடியார்கள், செடி கொடிகள், கற்கள் என்கிற எந்த கைருல்லாவையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வுக்கு இணையாக ஆக்கக்கூடாது. ஆகவேதான் அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு உம்மத்திலும் நாங்கள் ஒரு ரசூலை அனுப்பினோம், அல்லாஹ்வை வணங்குங்கள், கைருல்லாவை விட்டு விலகியிருங்கள், பொய் தெய்வங்களை விட்டு விலகியிருங்கள் என்கிற செய்தி கொடுத்து. ஆகவே அன்பானவர்களே, மனிதர்கள் படைக்கப்பட்ட நோக்கமும் ஏகத்துவம் தான். இந்த மனிதர்களுக்கு மத்தியில் ரசூல்மார்கள் அனுப்பப்பட்டார்கள் என்று சொன்னால் அதற்கான நோக்கமும் என்னதான்? இதே ஏகத்துவம் தான். ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதுதான் ரசூல்மார்கள் அனுப்பப்பட்ட நோக்கம். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து வாழ்க்கையில் ரசூலுக்கு நாற்பத்தி ஓரு வயது ஆரம்பமான சமயத்தில் ரசூல் அவர்களுக்கு அல்லாஹ் தூதுத்துவ பொறுப்பை கொடுத்தான், நபி பட்டத்தை கொடுத்தான். அடுத்து ரசூல் தன்னுடைய பணிகளை ஆரம்பித்தார்களே, பணிகளை ஆரம்பித்து ஏறக்குறைய பத்து வருடங்கள் பதினோரு வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ கொள்கையின் பக்கம்தான் மக்களை அழைத்தார்கள். பத்து வருடங்கள் கழித்துதான் அல்லாஹ் ஐவேளை தொழுகை கடமையாக்கினான். பத்து வருடங்கள் வரை இந்த ஐவேளை தொழுகை கடமையே கிடையாது, தொழுகை கிடையாது. பதிமூன்று வருடங்கள் வரை, பதினான்கு வருடங்கள் வரை ஜகாத் கிடையாது, ரமதானுடைய நோன்பு கிடையாது. ரசூல் அவர்களுக்கு நபி பட்டம் அல்லாஹ் கொடுத்த ஏறக்குறைய இருபது இருபத்தி ஓரு வருடங்கள் வரை ஹஜ்ஜுடைய கடமையே கிடையாது. தொழுகை கடமை இல்லை பத்து வருடங்கள் வரை, ஜகாத் கடமை இல்லை, நோன்பு கடமை இல்லை, ரமதானுடைய நோன்பு, ஹஜ் உம்ரா கடமை இல்லை என்று சொன்னால் அந்த பத்து வருடங்கள் நபிகள் நாயகம் எந்த விஷயத்தை நோக்கி மக்களை அழைத்து வந்தார்கள் என்று சொன்னால் இந்த ஏகத்துவ கொள்கை தான், இந்த தௌஹீத் கொள்கை தான். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே இறைவனாக ஏற்று அந்த இறைவனை மட்டுமே வணங்குங்கள் என்கிற கொள்கையை நிலை நிறுத்துவது, இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா முயற்சிகளுக்கான அடிப்படையாக இருந்தது. ஆகவேதான் அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களை, தோழர்களை வெளியூருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பினார்கள். தன்னுடைய வாழ்க்கையிலேயே அவ்வாறு அனுப்பும் பொழுது நபிகள் நாயகம் சஹாபா பெருமக்களுக்கும் தன்னுடைய தோழர்களுக்கும் இந்த ஒரு பார்வையை தான் கொடுத்தார்கள். நீங்கள் மற்ற நாடுகளுக்கு, மற்ற ஊர்களுக்கு, வேறு சமூக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அடிப்படை விஷயம், முதலாவது விஷயம் இந்த ஏகத்துவ கொள்கைதான், ஓரிரை கொள்கைதான், இந்த பார்வைதான், இந்த சிந்தனை தான் நபிகள் நாயகம் நபி தோழர்கள் கொடுத்தார்கள். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் யமன் நாட்டிற்கு முஆஸ் பின் ஜபல் என்கிற ஒரு சஹாபியை, நபி தோழரை அழைப்பு பணிக்காக மற்றும் கவர்னராக, ஒரு ஆட்சியாளராக அனுப்பி வைத்தார்கள் யமன் நாட்டிற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் யமன் நாட்டும் அரபு தேசம்தான். ஆனால் அங்க அந்த பகுதியில் உள்ள அரபு மக்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். கிறிஸ்தவர்களுடைய கொள்கை என்ன? ரசூலுடைய அந்த காலத்தில் இருந்தே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்கிற கொள்கைதான் இல்லையா? ஆகவே முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டுக்கு அனுப்பிய அந்த சமயத்தில் ரசூல் அவர்கள் சொன்னார்கள் முஆஸ் பின் ஜபலை பார்த்து, இன்னக தஅதி கௌமன் மின் அஹ்லில் கிதாப். முஆஸ் பின் ஜபல் அவர்களே, நீங்கள் யமன் நாட்டிலே வேதம் வழங்கப்பட்ட மக்களை சந்திப்பீர்கள், அதாவது கிறிஸ்தவர்கள். அவ்வாறு நீங்கள் அந்த வேதம் வழங்கப்பட்ட மக்களை சந்தித்தால் ஃபல்யகுன் அவ்வல மா ததுஊஹும் இலை, நீங்கள் அந்த மக்களை நோக்கி அந்த மக்களை அழைக்க வேண்டிய முதலாவது விஷயம், உங்களுடைய முதலாவது அழைப்பு தஅவத்து ஐ யுவஹிதுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த கொள்கையை நோக்கி அழைப்பதுதான். ஃபஇன்ஹும் அதாஊக ஃபீ தாலிக், அவர்கள் இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டால், ஆம் அல்லாஹ் ஒருவன் தான், அந்த ஓர் அல்லாஹ்வை தான் வணங்க வேண்டும், என்னுடைய தொழுகை, என்னுடைய நோன்பு, என்னுடைய திக்ர், என்னுடைய திலாவத், என்னுடைய குர்பானி, என்னுடைய நேர்ச்சை எல்லாமே அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் என்று இந்த ஏகத்துவ கொள்கையை நோக்கி அவர்கள் வந்துவிட்டால், அடுத்ததாக நீங்கள் என்ன சொல்லுங்கள், ஒரு இரவு ஒரு பகலில் ஒரு நாளில் அவர்கள் மீது அல்லாஹ் ஐவேளை தொழுகை கடமையாக்கி இருக்கிறான் என்பதை சொல்லுங்கள். ஃபஇன்ஹும் அதாஉக ஃபீ தாலிக், ஐவேளை தொழுகையும் அவர்கள் தொழ ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் அவர்கள் மீது ஜகாத்தை விதித்திருக்கிறான். அது அவர்களுடைய துஹது மின் அக்னியாஇஹிம் வ துரத்து அலா ஃபுகராஇஹிம், செல்வந்தர்களிடமிருந்து அந்த ஜகாத் பெறப்பட்டு அவர்களுக்கு மத்தியில் உள்ள ஃபகீர்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு அது வழங்கப்படும் என்பதாக சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்கள், ஏகத்துவ கொள்கை தான் அடிப்படை, அதற்கு அடுத்து தொழுகை, அதற்கு அடுத்து ஜகாத் என்று படிப்படியாக முஆஸ் பின் ஜபலுக்கு நபிகள் நாயகம் தன்னுடைய தூதருக்கு அந்த விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, நபிமார்கள் தூதர்மார்கள் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட நோக்கமும் இந்த ஏகத்துவ கொள்கை. அப்படிப்பட்ட தூதர்கள் தன்னுடைய தோழர்களை பல நாட்டுகளுக்கு அனுப்பியிருப்பார்களே, அதற்கான அடிப்படை நோக்கமும் இதே ஏகத்துவ கொள்கை தான். அன்பானவர்களே, இன்று இந்த உலகம் அழியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் மனிதர்களாக நாம் உயிர் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த சூரியன் உதிக்கிறது, மறைகிறது, இரவு பகல் மாறி மாறி வருகிறது என்று சொன்னால் உலகம் அழியாமல் இப்போது இயங்குவது போல் இயங்கிக் கொண்டு இருப்பதற்கு காரணமும் இதே ஏகத்துவ கொள்கைதான்.
ஏகத்துவத்தை பேசக்கூடிய, ஏகத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய நம்மை போன்ற ஏகத்துவவாதிகள் இந்த பூமியில் இல்லாமல் போய்விட்டால் அல்லாஹ் இந்த பூமி என்ன செய்ய மாட்டான், இப்படி வைக்க மாட்டான். அல்லாஹ் இந்த பூமியை அழித்து விடுவான். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே இறைவனாக ஏற்று அவனை மட்டுமே வணங்கக்கூடிய சில மக்கள் இந்த பூமியில் இருக்க போய்தான் இந்த பூமி அழியாமல் இருக்கிறது. ஏகத்துவத்தை பேசக்கூடிய, ஏகத்துவத்தை நிலை நிறுத்தக்கூடிய மக்கள் இந்த பூமியை விட்டு போய்விட்டால் இந்த பூமியும் இருக்காது, அழிக்கப்படும் அந்த நொடியே. ஆகவேதான் மரியம் சூராவுடைய இறுதி வசனங்களை படித்து பாருங்கள். மரியம் சூரா ஆரம்பத்திலும் சரி இறுதியிலும் சரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் கிடையாது. அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ்வுக்கு இணைத்துணை யாரும் இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் அல்லாஹ்வுடைய மகன் கிடையாது, அவருக்கு துணையான ஒரு கடவுள் கிடையாது என்பதை தான் அல்லாஹ் ஆரம்பத்திலும் சொல்லியிருக்கிறான், இறுதியிலும் சொல்லியிருக்கிறான். ஆகவே மரியம் சூராவை படித்து பாருங்கள். குறிப்பாக ஆரம்ப வசனங்கள், அதே போல் இறுதி வசனங்கள். அந்த இறுதி வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வ தன்ஷக்குல் அர்து வ தகிருல் ஜிபாலு ஹத்தா. இந்த வானங்கள், இந்த பூமி, இந்த மலைகள் எல்லாமே அழிந்து சுக்குநூறாக தூள் தூளாக மாறிவிடக் கூடும், அதாவது அழிந்து விடக்கூடும். ஏன்? அந்த அவுலிர் ரஹ்மானி வலதா. இந்த நசாராக்கள் அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் விதமாக, ஷிர்கு செய்யும் விதமாக அல்லாஹ்வுக்கு மகன் இருக்கிறார், ஈசா நபி இயேசு என்பவர் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்கிறார்களே, இந்த கொள்கையின் காரணமாக, இந்த ஷிர்கான இணை வைக்கக்கூடிய கொள்கையின் காரணமாக, இவர்கள் இணை வைத்து பேசக்கூடிய இந்த பாரதூரமான அந்த வார்த்தைகளின் காரணமாக இந்த வானங்கள், இந்த பூமியே அழிந்துவிடக்கூடும் என்பதால் அல்லாஹ் சொல்கிறான். இருந்தாலும் அழியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஒரு பக்கம் நசாராக்கள், சிலை வணங்கிகள் என்று ஒரு பெரிய கூட்டம் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத மக்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஒருவன் தான், ஒரே ரப்பு. அந்த படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பை மாத்திரம்தான் வணங்க வேண்டும். குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாமே ரப்புல் ஆலமீனுக்கு மாத்திரம்தான் சொந்தமானது என்று சொல்லக்கூடிய இந்த ஏகத்துவ கொள்கை நிலை நிறுத்தக்கூடிய அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய மக்களும் இந்த பூமியில் இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த பூமி அழியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் வரும் கியாமத்துக்கு நெருக்கமாக. அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய மக்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், எல்லோரும் இறந்து விடுவார்கள். அல்லாஹ் இறை விசுவாசிகளுக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு மௌத்தை கொடுத்து விடுவான். அடுத்து பூமியில் இருக்கும் மக்கள் எல்லாம் யார் இருப்பார்கள்? மிக மோசமானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல் மிக மோசமானவர்கள் மனிதர்கள் யார் என்று சொன்னால், யார் மீது கியாமத் நிகழுமோ, கியாமத் நிகழும் பொழுது யார் பூமியில் இருப்பார்களோ அவர்கள் தான் மிக மோசமானவர்கள். அதே போல் மனிதர்கள் மிக மோசமானவர்கள் யார் என்று சொன்னால், யார் தன்னுடைய நல்லடியார்கள் நபிமார்களுடைய அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் மனிதர்கள் மிக மோசமானவர்கள் என்று ரசூல் அவர்கள் சொல்வது போல், மிக மோசமானவர்கள் இருக்கும்போதுதான் இந்த கியாமத்து நிகழும். அந்த மோசமான மனிதர்கள் யாராக இருக்க மாட்டார்கள்? ஏகத்துவவாதிகளாக இருக்க மாட்டார்கள். அவர்களாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காஃபிர்களாக தான் இருப்பார்கள்.
ஆகவேதான் காஃபிர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இன்னொரு ஹதீஸ் ரசூல் அவர்கள் சொல்வது போல், பூமியில் அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மக்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஷிராருல் ஹல்க் என்கிற மிக மோசமான மக்கள் இருக்கும்பொழுதுதான் கியாமத்து நிகழும், அந்த அழிவு நாள் என்பது ஏற்படும் என்பதாக ரசூல் சொல்கிறார்கள். ஆகவே ஏகத்துவத்தை சொல்ல சொல்லக்கூடிய நிலை நிறுத்தக்கூடிய மக்கள் இந்த பூமியில் அறவே இல்லாமல் போகும் பொழுது இந்த பூமி இருக்காது, இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய தகுதி இருக்காது, அது அந்த நொடியே அழிக்கப்படும். ஆகவேதான் அன்பானவர்களே, இந்த அகிலம் படைக்கப்பட்டதற்கு காரணம் இந்த ஏகத்துவம். இந்த பூமியில் மனிதர்கள் படைக்கப்பட்ட காரணம் இந்த ஏகத்துவ கொள்கை. இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நபிமார்கள் அனுப்பப்பட்ட நோக்கமும் இதே ஏகத்துவ கொள்கை நிலைநிறுத்துவது. இந்த பூமி இந்த நொடி அழியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கான காரணமும் இதே ஏகத்துவ கொள்கைதான். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் மனிதர்களை விசாரிப்பான். மனிதர்களை விசாரித்து அவர்களுடைய நன்மை தீமைகள் எடை பார்க்கப்பட்டு அல்லாஹ் சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் என்று தீர்ப்பு வழங்குவான். பிறகு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், நரகவாசிகள் நரகத்தில் நுழைவார்கள். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை, மௌத்தை ஒரு ஆடு மாதிரி கொண்டு வந்து அல்லாஹ் அந்த மவுத், அந்த மரணம் என்கிற அந்த விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆடு வடிவத்திலே கொண்டு வந்து அதை அறுத்து விடுவான். அதாவது மரணத்துக்கே மரணம் வந்து விடும். பிறகு அறிவிப்பு செய்யப்படும், சொர்க்கவாசிகளை பார்த்து நீங்கள் நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருங்கள், உங்களுக்கு மவுத் கிடையாது. நரகவாசிகளை பார்த்து அறிவிப்பு செய்யப்படும், நீங்கள் நிரந்தரமாக இங்கே இருங்கள், உங்களுக்கு மவுத் கிடையாது. ஆகவே இந்த சொர்க்கம் நரகம் என்கிற தீர்ப்பும் எந்த அடிப்படையில் தான்? இதே ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையில் தான். அல்லாஹ் ஒருவரை மட்டுமே வணங்கி வழிபட்ட மக்களாக இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் வழங்கப்படும். ஏகத்துவத்தை நிலை நிறுத்தாத மக்களாக இருந்தால், அல்லாஹ்வுக்கு இணை வைத்த மக்களாக காஃபிர்களாக இருந்தால் அவர்களுக்கு நரகம் என்கிற தீர்ப்பு வழங்கப்படும். ஆகவே ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை ஒவ்வொரு விஷயமும் இந்த ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையில் தான் இருக்கிறது. ஆகவே தான் அன்பானவர்களே, நமக்கு உயிர் வாழ்வதற்கு எவ்வளவு இந்த காற்று அவசியமோ, உயிர் வாழ்வதற்கு உணவு அருந்துவது, தண்ணீர் குடிப்பது என்பது எவ்வளவு அவசியமோ, அதை விட மிக மிக அவசியமானதுதான் இந்த ஏகத்துவ கொள்கையை புரிந்து கொண்டு அந்த ஏகத்துவ கொள்கையை வாழ்க்கையில் தன்னுடைய கொள்கையிலும் சரி, தன்னுடைய இபாதத்துகள், தன்னுடைய எல்லா செயல்பாடுகளிலும் சரி நிலை நிறுத்துவது. இது நமக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை விட மிக மிக அவசியமானது. காரணம் என்ன? உயிர் வாழ்வதற்கு தேவையான காற்றோ அல்லது உணவோ தண்ணீரோ நமக்கு கிடைக்காமல் போய்விட்டால் அதிகப்படியான நஷ்டம் என்னது? அதிகப்படியான நஷ்டம் உயிர் போய்விடும். ஆனால் ஏகத்துவ கொள்கையை அறியாமல், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஏகத்துவ கொள்கைக்கு அப்படியே நேர்மாற்றமான அந்த ஷிர்கான கொள்கையில் நாம் விழுந்து விட்டால் உண்மையான கொள்கையாக நினைத்து அந்த வழிகேட்டின் மிகப்பெரிய பாதி பாதிப்பு என்னது?
சொர்க்கமே கைவிட்டு போய்விடும். ஆகவே மரணத்தை சந்திப்பது பெரிய பாதிப்பா, கை சேதமா, அல்லது சொர்க்கத்தை இழந்து விடுவது பெரிய கை சேதமா, பாதிப்பா என்று கேட்டால் நிச்சயமாக மரணம் என்பது பெரிய பாதிப்பு கிடையாது. நல்லவர்களோ கெட்டவர்களோ யாரா இருந்தாலும் மரணம் என்பது வந்தே தீரும், இன்று அல்லது நாளை. சில பேருக்கு சீக்கிரமாக, சில பேருக்கு தாமதமாக, ஆனால் மவுத் என்பது வந்தே தீரும். மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். ஆகவே மரணத்தை சந்திப்பது என்பது பெரிய நஷ்டம் எல்லாம் கிடையாது. சொர்க்கத்தை இழந்து விடுவதுதான் மிகப்பெரிய நஷ்டம். அந்த சொர்க்கத்தை இழப்பதற்கான ஒரு அடிப்படை காரணம் தான் இந்த ஏகத்துவ கொள்கையை அறியாமல் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யக்கூடிய கொள்கையில் ஈடுபடுவது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவேதான் அன்பானவர்களே, படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்து இந்த ஏகத்துவ கொள்கையை நன்றாக விளங்கி கொண்டு இந்த ஏகத்துவ கொள்கைக்கு நேர்மாற்றமான கொள்கையாகிய ஷிர்கு, இணை வைப்பு என்று சொன்னால் என்ன, எந்தெந்த வடிவத்திலெல்லாம் அந்த காலத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்து ஒரு பத்து தலைமுறைக்கு பிறகு ஷிர்க் வந்ததாக சொன்னோமே, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை மக்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்கள், நபிகள் நாயகம் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இதெல்லாம் ஷிர்கு, இணை வைக்கக்கூடிய காரியம், இதை செய்யாதீர்கள் என்றெல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் படித்து அறிந்து அதை விட்டு விலகி இருக்க வேண்டும். ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். இறுதி மூச்சு வரை எவர்கள் ஏகத்துவ கொள்கையில் இருப்பார்களோ அவர்களுக்கு நாம் நாளை மறுமை நாளின் வெற்றி என்பது உறுதியாகும். இல்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய கை சேதம் படக்கூடிய மக்களாக நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தௌஹீதை, ஏகத்துவ கொள்கையை நன்கு அறிந்து அதில் உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அதே போல ஷிர்க் என்றால் என்ன, எப்படியெல்லாம் மக்கள் ஷிர்கு வைக்கிறார்கள், இணை கற்பிக்கிறார்கள் என்பதையெல்லாம் படித்து அதை நன்றாக விளங்கி கொண்டு ஷிர்கான ஒவ்வொரு அனாச்சாரத்தை விட்டும் ஷிர்கான ஒவ்வொரு கொள்கையை விட்டும் விலகி இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.